ஓகே, வணக்கம் மாணவர்களே. பாலிட்டி சிலபஸ் வைஸ் டாபிக், அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் நாலாவது பார்ட் வந்து பார்க்குறோம். பாலிட்டியோட ஃபஸ்ட்டு டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பு சிலபஸில் அதில் இருக்கக்கூடிய நாலாவது டாபிக் வந்து நம்ம பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன் பாயிண்ட் ஒன் என்ன சார் பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு உருவாக்கம் எப்படி உருவானுச்சுன்னு பார்த்தோம். ஒன் பாயிண்ட் டூ வந்து அரசியலமைப்பு பெறப்பட்ட மூலங்கள். ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிறது பன்னிரெண்டு அட்டவணைகள். இப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அரசியலமைப்பு பகுதிகள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் நடத்தின இந்த பிடிஎஃப் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அதனால நீங்கள் வந்து பிடிஎஃப்பை பற்றி கவலைப்படாமல் நான் நடத்துகிறத தெளிவாக கவனிங்க. எல்லாமே உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறத வந்து கவனிங்க. அப்படி புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோ முழுக்க முழுக்க நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வீடியோ கொடுக்குறோம். அதனால வந்து நீங்கள் பிடிஎஃப்பை பற்றியோ நோட்ஸ் எடுக்கிறத பற்றியோ கவலைப்பட வேண்டாம். பின்னாடி அப்புறம் நம்ம நடத்தி முடிச்சதுக்கப்புறம் இந்த நோ இந்த பிடிஎஃப்பை வச்சு உங்களுக்கு தேவையான நோட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பகுதி. பகுதிகள் பொறுத்தவரையும் நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்மளோட அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருது. ஓகேங்களா? நம்ம நடைமுறைக்கு வந்தபோது ஒரு முகவுரை இருக்கு, எட்டு அட்டவணை இருக்கு, இருபத்தி ரெண்டு பார்ட்ஸ் பகுதிகள் இருக்கு, முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிகல் இருக்கு. அதன் பிறகு நம்ம பல்வேறு சட்ட திருத்தங்களை பண்ணி இன்னைய டேட்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு முகவரி தான் இருக்கு. ஆனால் பனிரெண்டு அட்டவணை வந்துருச்சு, இருபத்தஞ்சு பகுதி வந்துருச்சு. ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஒரு நானூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட ஆர்டிகல்ஸ் வந்துருச்சு இன்னைய டேட்ல. ஓகேங்களா? இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அந்த எட்டு அட்டவணை எப்படி பன்னிரெண்டு அட்டவணை ஆணுச்சு அப்படிங்கிறத போன கிளாஸில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த பார்ட்டில் நம்ம முழுக்க முழுக்க எதை பற்றி சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா பகுதி பார்ட்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்ட போது அல்லது நடைமுறைக்கு வந்த போது எத்தனை பகுதிகள் இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு பகுதிகள் தான் இருந்துச்சு. தற்பொழுது பார்த்துட்டீங்கன்னா இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு இதில் ஒரு டவுட் டவுட் வரும். என்ன அப்படின்னா இருபத்தஞ்சு பகுதிகள்னு சொல்லுவீங்க, ஆனால் இருபத்தி ஐந்தாவது பகுதியா, பகுதி இருபத்தஞ்சு என்னன்னு கேட்டால் இருக்காது. இருபத்தி ரெண்டு பகுதி தான் மொத்தமாகவே இருக்கும். சில உள்பகுதிகள் ஒரு சிலது இருக்கும். இப்போ nine A, nine B, four A, ஓகேங்களா, ஃபோர்டீன் ஏ, இந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் இருக்கும். அதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரிய வரும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த இருபத்தி ரெண்டு பகுதி எப்படி இருபத்தஞ்சு பகுதியை மாறுனுச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறு நமக்கு தெரியும். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஆணுச்சு அப்படின்னு தான் எல்லாம் சொல்லிட்டா அப்படின்னா போதுமா? அது எப்படி ஆணுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா தொடக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்மகிட்ட என்ன இருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு பகுதி இருக்கு. அதன் பிறகு என்ன செய்யறாங்க, ஏழாவது அரசு ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு செய்யறாங்க, மாநில மறுசீரமைப்பு. ஓகேங்களா? இதை செஞ்சு என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்முடைய பகுதி ஏழு என்ன செய்யுது அப்படின்னா நீக்கப்படுது.
பகுதி ஏழு என்ன செய்யுது? நீக்கப்படுது. அப்ப இருபத்தி ஒரு பகுதியா மாறிடுச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்ப நம்மள்ட்ட எத்தனை பகுதி தான் இருந்துச்சு? இருபத்தி ஆறு பகுதி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம்? இருபத்தி ரெண்டு பகுதியை நம்ம ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணி ஒரு பகுதியை நீக்கிறோம். முதல்ல ஒரு பகுதி டெலீட் பண்றோம். டெலீட் பண்ணிட்டு இப்ப இருபத்தோரு பகுதி தான் இருக்கு. அதன் பிறகு நான்கு பகுதிகளை புதுசா இணைக்கிறோம். என்னென்ன பகுதி? நாலு ஏ, ஒன்பது ஏ, ஒன்பது பி, பதினாலு ஏ, இப்படி நான்கு பகுதிகளை புதுசா இணைச்சு இப்ப நம்மள்ட்ட டோட்டலா எவ்வளவு பகுதி இருக்குன்னா இருபத்தஞ்சு பகுதி இருக்கு. இப்ப உங்களுக்கு சொல்ல தெரியணும், இருபத்தி ரெண்டு பகுதியிலேருந்து இருபத்தஞ்சு பகுதி வந்துச்சுன்னா எப்படி வந்துச்சு? ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம்? முதல்ல ஒரு சட்ட திருத்தம் பண்றோம். என்ன சட்ட திருத்தம்? ஏழாவது சட்ட திருத்தம் பண்ணி ஒரு பகுதியை நீக்கிறோம். எந்த பகுதி? பகுதி ஏழை வந்து நீக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ அதன் பிறகு என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா புதுசாக ஒரு நான்கு சட்ட திருத்தங்கள் பண்ணி நம்ம என்ன செய்யறோம்? புதுசாக ஒரு நான்கு பகுதிகளை சேர்க்கிறோம். என்னென்னலாம் சேர்க்கிறோம்? பகுதி நாலு ஏ சேர்த்துருக்கோம், ஒன்பது ஏ சேர்த்துருக்கோம், ஒன்பது பி, பதினாலு ஏ, இந்த நான்கு பகுதிகளை சேர்த்துருக்கோம். ஸோ டோட்டலாக இருபத்தஞ்சு ஆகுது. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒன்று ஆகுது. அதன் பிறகு புதுசாக நாலு சேர்த்து இருபத்தஞ்சு மாத்திரம். இப்படிதான் என்ன செய்யுது? இருபத்தி ரெண்டு பகுதி அப்படிங்கிறது இருபத்தஞ்சா மாறுது. முதல்ல இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க சொல்றீங்களே சார், இந்த நாலு இது சேர்த்தோம் அப்படின்னு சொல்றோம், எப்போ சேர்த்தோம், எந்த சட்ட திருத்தம் பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்ததுல பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா பகுதி நாலு ஏ, இதை வந்து நீங்க இந்த மாதிரி படிச்சிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். பகுதி நாலு ஏவும் பகுதி பதினாலு ஏவும் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? நாலு பதினாலு அப்படின்னு. இப்போ பகுதி நாலு ஏவும் பதினாலு ஏவும் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், அதாவது குட்டி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, மினி கான்ஸ்டியூஷன், இந்திரா காந்தி அம்மையார் பிரியில கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல சேர்க்கிறாங்க. அப்ப நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், நாலு ஏ பதினாலு ஏ இது ரெண்டுமே நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்த பகுதி ஒன்பது ஏ எப்ப கொண்டு வர்றாங்க அப்படின்னா எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒன்பது பி வந்து தொண்ணூத்தி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இந்த நான்கு சட்ட திருத்தங்கள் பண்ணி தான் புதுசா வந்து ஒரு நான்கு பகுதியை வந்து சேர்த்திருக்கோம். ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் எப்படி வருது அப்படிங்கிறது. முதல்ல நம்மள்ட்ட இருபத்தி ரெண்டு பகுதி இருக்கு. ஓகேங்களா? ஏழாவது சட்ட திருத்தத்துல ஒரு பகுதியை நீக்கிறோம். நீக்கிறதுக்கு அப்புறம் இருபத்தி ஒரு பகுதி வந்துருச்சு. அதன் பிறகு நான்கு சட்ட திருத்தங்கள் பண்றோம். என்னென்ன சட்ட திருத்தம்? மூன்று சட்ட திருத்தங்களே சேர்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த நான்கு ஏவும் பதினான்கு ஏவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல சேர்த்துட்டோம். அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நயன் ஏ பார்த்துட்டீங்க அப்படின்னா எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் தொண்ணூத்தி ரெண்டுல சேர்க்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நயன் பி பார்த்துட்டீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து உங்களுக்கு சேர்த்துருவாங்க. இப்படிதான் புதுசா நான்கு பகுதிகள் இணைக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் இந்த இது உங்களுக்கு சொல்ல தெரியும். ஓகேங்களா? எந்த பகுதி எந்த சட்ட திருத்தத்தில் இணைக்கப்பட்டது, எந்த வருஷம் இணைக்கப்பட்டது அப்படிங்கிறது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மாணவர்களே, கான்ஸ்டியூஷன் படிக்கும்போது நீங்க வந்து கேபிட்டல் லெட்டர்ல ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு பகுதியை பாக்குறீங்க அப்படின்னா அது அந்த பகுதி இல்லை, அது ஒரு தனிப்பட்ட பகுதி. இப்ப பகுதி நாலு டிபிஎஸ்பின்னு சொல்றோம். ஓகேங்களா?
பகுதி நாலு ஏ வந்து அடிப்படை கடமைன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ கேபிட்டல் லெட்டரில் ஒரு இது வந்துச்சுன்னா அது தனிப்பட்ட பகுதியாக கருதணும். இதே பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடிப்படை கடமை பார்க்கும்போது இப்படி பார்ப்பீங்க, சுமாலில் பார்ப்பீங்க, ஏ பி தேசிய கொடியை ஏற்றுக்கணும், தேசிய கீதத்தை மதிக்கணும் அப்படின்னு. இது ஸ்மால் லெட்டரில் வந்துச்சுன்னா அதோட ஒரு பகுதி. ஓகேங்களா? ஸ்மால் லெட்டர்னா அது அடிப்படை கடமைக்குள்ள ஒரு பகுதியாக அது இருக்கும். இதே கேபிட்டல் லெட்டராக இருந்துச்சுன்னா அது தனி பகுதியாக கருதணும். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? குழம்பிடக்கூடாது. ஓகே, சரி, ஓகே. இப்போ இதை பொறுத்தவரை இந்த பகுதிகளை பொறுத்தவரை இது கண்டிப்பாக நீங்கள் ஷார்ட்கட் வச்சு தான் படிச்சிருக்கணும். இதுக்கான ஷார்ட்கட் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருப்போம் ஆல்ரெடி. ஓகேங்களா? கொடுக்கலன்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட இதுக்கான ஷார்ட்கட் வீடியோ கொடுக்குறேன். ஸோ அதை வச்சு தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரையும் இந்த பகுதிக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணலனாலும் கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போதான் வந்து நீங்கள் ஆர்டிகல்ஸ் படிக்கும்போது ஒரு எக்ஸாமினேஷனில் வந்து ஒரு ஆர்டிகல் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பகுதியை வச்சு நீங்கள் கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இதில் ஒரு சில பகுதிகளை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிடணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கு குடியுரிமையை பற்றி மனப்பாடம் பண்ணணும், அடிப்படை உரிமை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிடணும், டிபிஎஸ்பி மனப்பாடம் பண்ணிடணும், மத்திய அரசு மாநில அரசு இதெல்லாம் வந்து கம்பல்சரி மனப்பாடம் பண்ணணும். ஓகேங்களா? நான் நான் எதெல்லாம் கம்பல்சரி மனப்பாடம் சொல்கிறேனோ அதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பகுதி எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி ப ஆட்சி பணிகளும். ஓகேங்களா? இது ஷார்ட்கட் கூட சொல்லுவோம். ஒன்று ஒன்றியம், பகுதி ஒன்றுனாவே ஒன்றியம், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றியம். இப்போ ஒன்று எதை பற்றி சார் சொல்லுது? ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதிகளும் பற்றி சொல்லுது. அப்போ பகுதி ஒன்றோடு தொடர்புடைய விதிகள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆர்டிகல் ஒன்னுலேருந்து நாலு வரையும் பகுதி ஒன்றோடு தொடர்புடைய விதிகள். ஓகேங்களா? பகுதி ரெண்டு குடியுரிமையை பற்றி சொல்லுது. என்ன குடியுரிமை? நம்ம இந்தியாவில் என்ன குடியுரிமை பின்பற்றப்படுகிறது? இங்கிலாந்தை பின்பற்றி நாமளும் என்ன செய்யறோம்? ஒற்றை குடியுரிமை வச்சிருக்கோம். இப்போ அமெரிக்கா அப்படின்னா இரட்டை குடியுரிமை. ஓகேங்களா? ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்படுற வரையும் ஜம்மு காஷ்மீர்ல மட்டும் இரட்டை குடியுரிமை இருந்துச்சு. இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல என்னது? ஒற்றை குடியுரிமை குடியுரிமை தான். அது என்ன சார் ஒற்றை குடியுரிமை இரட்டை குடியுரிமை அப்படின்னா, ஒற்றை குடியுரிமைனா இப்போ இந்தியா முழுவதும் ஒரே குடியுரிமை தான். ஓகேங்களா? நீங்க எங்கே போறதா இருந்தாலும் இந்த ஒரு குடியுரிமை போதும் இந்தியா முழுவதும். ஆனால் இப்போ அமெரிக்காவை பொறுத்தவரையும் இப்போ அமெரிக்காவில் இரண்டு குடியுரிமை வாங்கணும். இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அமெரிக்காவில் சென்ட்ரலில் ஒரு ஒரு குடியுரிமை வாங்கணும். இப்போ நீங்கள் கலிஃபோர்னியாங்கிற ஒரு மாகாணத்துக்கு போறீங்களா, அந்த கலிஃபோர்னியா மாகாணத்தில் போய்ட்டு ஒரு குடியுரிமை வாங்கணும். அப்போ இரண்டு குடியுரிமை, இரட்டை குடியுரிமை தேவைப்படுது. ஆனால் இந்தியாவிலேயோ இங்கிலாந்துலையோ என்ன செய்யறோம்? ஒரு குடியுரிமை போதும். அதான் ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறது. இப்போ குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்ஸ் என்ன சார் அப்படின்னா இது நாலில் முடியுதா, அப்போ அஞ்சுலேருந்து பதினொன்று வரையும் குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ பகுதி ஒன்று அப்படிங்கிறது ஒன்றியமும் அதன் ஆட்சி பணிகளும். பகுதி ரெண்டு அப்படிங்கிறது குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடியது. பகுதி மூணு மிக மிக முக்கியமானது. ஓகேங்களா? கண்டிப்பாக மனப்பாடம் பண்ண வேண்டிய ஒன்று அடிப்படை உரிமை. ஓகேங்களா? பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு ஆர்டிகல். இது பதினொன்னுல முடியுது. அப்போ பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடியதான் அடிப்படை உரிமை. அமெரிக்கா நாட்டிலேருந்து எடுக்கிறோம். இந்திய அரசியலமைப்போட மகாசாசனம் அப்படின்னு அம்பேத்கரால் சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. ஓகேங்களா? இந்த பன்னிரெண்டு டு முப்பத்தி அஞ்சு ஆறு ஆறு அடிப்படை உரிமை சொல்றோம். தொடக்கத்துல ஏழு இருந்துச்சு, ஆனா இப்ப சொத்துரிமையை நீக்கிட்டு தற்பொழுது ஆறு மட்டும்தான் இருக்கு. ஸோ பகுதி மூணு அப்படிங்கிறது அடிப்படை உரிமை. இது வந்து கட்டாயம் வந்து என்ன செய்யணும்? செஞ்சு கொடுக்கணும். அரசு நமக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒண்ணுதான் என்னது?
இப்போ அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை கிடை கிடைக்கலையா நம்ம என்ன செய்யலாம்? இப்போ நீதிமன்றத்துக்கு போயிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை யூஸ் பண்ணி, இல்லை நான் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு போறேன்னா ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தாறு யூஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம இந்த உரிமையை பெற்றுக்கலாம். நீதிமன்றத்தால் வந்து என்ன செய்யணும்? செயல்படுத்தி கொடுக்கணும். இதுதான் அந்த அடிப்படை உரிமை அப்படின்னு. இது பகுதி மூணுல சொல்லியிருக்காங்க. அடுத்த பகுதி நாலு டிபிஎஸ்பி. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்போட புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. டிபிஎஸ்பி அப்படிங்கிறது அரசு உங்களால முடியுமா, உங்கள்கிட்ட போதுமான நிதி இருக்குதா, அப்போ வந்து மக்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடனே செய்ய வேண்டாம், செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா செஞ்சு கொடுங்கன்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இதை நீதிமன்றத்தால செயல்படுத்தலாம் முடியாது. இப்போ டிபிஎஸ்பியில சம்மந்தப்பட்ட ஒண்ணு எனக்கு கிடைக்கலையா, நான் வந்து என்ன செய்ய முடியாது, நீதிமன்றத்தை போய் கேட்க முடியாது. ஓகேங்களா? இது சட்டத்தால் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியது. டிபிஎஸ்பி எங்கேருந்து எடுக்கிறோம்? அயர்லாந்து நாட்டுல இருந்து எடுக்கிறோம். அதை அரசு செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? அது அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. அப்போ இதுக்கான ஆர்டிகல் என்ன? இது முப்பத்தி அஞ்சுல முடியுதுன்னா இது முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒண்ணு. ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டீங்கன்னா அடிப்படை கடமைகள். இப்போ தொடக்கத்துல இருந்துச்சா? தொடக்கத்துல இல்லை. நம்ம அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற ஒண்ணு கிடையாது. எப்ப சேர்க்கிறோம்? நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரை செய்யறாங்க இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும் போது. ஓகேங்களா? நெருக்கடி நிலையின் போது என்ன செஞ்சுறாங்க? நாங்க உங்களுக்கு உரிமையை கொடுக்குறோம், குடிமக்கள் நீங்களும் என்ன செஞ்சுக்கோங்க, சில கடமைகளை வந்து பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கடமைகள் கட்டாயம் கிடையாது. இப்ப நம்ம வந்து இந்த கடமைகள்லாம் கட்டாயம் செய்யணுமா? அவங்க கட்டாயப்படுத்தல. நம்ம அரசியலமைப்புல அந்த கடமைகள்லாம் செய்யுங்க அப்படின்னு கட்டாயம்லாம் படுத்தல. ஆனா ஒரு பதினோரு கடமைகள் என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல உங்களுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா இதை சேர்க்கிறாங்க. தொடக்கத்துல பத்து கடமை தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா பதினோராவது ஒரு கடமையை வந்து சேர்ப்பாங்க. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்துல வந்து சேர்ப்போம். ஓகேங்களா? என்னது? ஆறு முதல் பதினான்கு வயதுள்ள குழந்தைகளுக்கு கல்வி கொடுப்பது பெற்றோரின் கடமை. உரிமையை வந்து என்ன செய்யணும்? கல்வி பெறுவது வந்து உரிமை அப்படின்னு ஆர்டிகல் இருபத்தொன்னு வச்சிருவோம். அது கம்பல்சரியா கொடுத்தாகணும். கவர்மெண்ட் வந்து ஆறு வயசுல இருந்து பதினாலு வயசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கல்வி கொடுக்க வேண்டியது அரசோட உரிமை. ஓகேங்களா? கண்டிப்பா ஒவ்வொருத்தவங்களும் பெறணும். ஆனா இதை கொடுக்க வேண்டியது பெற்றோரோட கடமை அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க இந்த ஆர்டிகல்ல எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்துல கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஆர்டிகல் வந்து ஐம்பத்தி ஒண்ணு ஏழு கே பாருங்க, ஐம்பத்தி ஒண்ணு ஏ அப்படிங்கிறது நமக்கு வந்து அடிப்படை உரிமை வந்து சொல்லக்கூடியது. அதுல ஒரு பிரிவு தான் இந்த கே, அதனால ஸ்மால் லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து அடிப்படை கடமைகள். ஃபர்ஸ்ட் இந்த நாலுமே வந்து நீங்க கம்பல்சரியா மனப்பாடம் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் என்னது? முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ஒன்றியமும் அதன் ஆட்சி பணிகளும் ஒன்று டு நாலு. ரெண்டாவது குடியுரிமை அஞ்சு டு பதினொன்னு. மூணாவது பார்த்துட்டீங்கன்னா அடிப்படை உரிமைகள் பதினாலு டு சாரி பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு. நான்காவது வந்து டிபிஎஸ்பி முப்பத்தாறு டு ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாவது அடிப்படை கடமை ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ. இந்த அஞ்சுமே கம்பல்சரி மனப்பாடம் பண்ணிடணும். அடுத்து பார்க்கக்கூடியது மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி பார்க்குறோம். ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யாரெல்லாம் இருக்கா? குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? பிரதமரை பற்றி பார்ப்போம், மத்திய அமைச்சர்களை பற்றி பார்ப்போம். இவங்களை பற்றி பார்க்கக்கூடியது நம்ம மத்திய அரசுல பார்ப்போம். அடுத்து மாநில அரசு, இன்னைக்கு இருபத்தெட்டு மாநிலம் இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்க்கக்கூடியது மாநில அரசு. ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரையும். இதெல்லாம் நீங்கள் கம்பல்சரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தொன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து பகுதி ஏழு நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். பி பிரிவு மாநிலங்கள் நான் சொல்லியிருக்கேன். எப்போ சொன்னேன் அப்படின்னா அந்த மாநிலங்களை வந்து நான்கு வகையாக பிரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ ஏ பிரிவு மாநிலங்கள்லாம் என்னது? பிரிட்டிஷ் ஆளுநர்கள் நேரடியாக ஆட்சி செஞ்ச பகுதியில் ஏ பிரிவு மாநிலங்கள்னு சொன்னோம். பி பிரிவு மாநிலங்கள் அப்படிங்கிறது சுதேச மன்னர்கள் ஆண்ட பகுதியில் பி பிரிவு மாநிலங்கள்னு சொன்னோம். அதை பற்றி சொன்னதான் வந்து இந்த ஏழாவது பகுதி. அதை என்ன செஞ்சுட்டாங்க? மாநில மறுசீரமைப்பு சட்டத்துக்கு அப்புறம் மா நீக்கிட்டாங்க. ஏழாவது பகுதி நீக்கப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? அதனால இது கூட உங்களுக்கு அவ்வளோ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து யூனியன் பிரதேசம். இன்னைக்கு எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா பகுதி எட்டு யூனியன் பிரதேசத்தை பற்றி சொல்லும். பகுதி எட்டு, இதுவும் எட்டு, இதுவும் எட்டு இருக்கும். இன்னைக்கு எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கு. ஸோ பகுதி எட்டு அப்படிங்கிறது யூனியன் பிரதேசத்தை பற்றி சொல்லக்கூடியது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஆர்டிகல் இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து ராஜ். ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரையும் சொல்லக்கூடியது பஞ்சாயத்து ராஜை பற்றி சொல்கிறோம். ஓகேங்களா? பகுதி ஒன்பது. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா பகுதி பத்து, சரி ஒன்பது ஏ வரும். ஓகேங்களா? ஒன்பது ஏ அப்படிங்கிறது நகராட்சி எப்போ சேர்த்தாங்க? ரொம்ப முக்கியமானது. இந்த இந்த புதுசாக சேர்த்ததை வந்து நம்ம படிச்சிடணும். ஒன்பது ஏ, இந்த ஒன்பது பி ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணி நமக்கு வந்து சேர்க்குறாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல வந்து சேர்க்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நைன் பி கூட்டுறவு சங்கங்களை பற்றி சொல்லக்கூடியது தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. இது இரநூத்தி நாற்பத்தி ஒன்று பி நாற்பத்தி மூணு பி டு செட் ஜி, இது Z H to Z D வரை வரக்கூடியது தான் உங்களுக்கு இந்த கூ கூட்டுறவு பற்றி வரக்கூடியது. அப்போ ஒன்பது ஒன்பது ஏ அப்படிங்கிறது நகராட்சியை பற்றி சொல்லக்கூடியது, ஒன்பது பி அப்படிங்கிறது கூட்டுறவு பற்றி சொல்லக்கூடியது, கூட்டுறவு சங்கங்கள். ஓகேங்களா? அதை பற்றி சொல்லக்கூடியது. பத்து தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் பழங்குடியினரோட பரப்பிடங்களை பற்றி சொல்லக்கூடியதுதான் பகுதி வந்து பத்து. ஓகேங்களா? பதினொன்று மத்திய மாநில அரசுகளுக்கிடையான உறவுகள். நான் இதை வந்து ஷார்ட்கட் சொல்லும் போது சூப்பராக சொல்லியிருப்பேன். எப்படி? பகுதி அஞ்சு மத்திய அரசை பற்றி சொல்லக்கூடியது, பகுதி ஆறு மாநில அரசை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ அஞ்சு பிளஸ் ஆறு பதினொன்று மத்திய மாநில அரசுகளுக்கிடையான உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு இதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த ஷார்ட்கட் வீடியோ வந்து பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பனிரெண்டு நிதி சொத்து ஒப்பந்தம் தொடர்பானவை. ஓகேங்களா? பகு பன்னெண்டு அப்படிங்கிறது நிதி சொத்து ஒப்பந்தம் தொடர்பானவை. பதிமூணு இந்திய எல்லைக்குள் வியாபாரம் வணிகம் தொடர்பானவை வந்து எது? பதிமூணுல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? பதினாலு மத்திய மாநில அரசுகளின் கீழான பணிகள். இப்போ யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறாங்க? சரி, அதெல்லாம் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா பதினாலுல தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பதினாலு ஏ தீர்ப்பாயங்களை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இது வந்து எப்போ சேர்க்கிறோம்? நாலும் நாலு ஏவும் பதினாலு ஏவும் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தீர்ப்பாயம்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எம்பி எம்எல்ஏ இவங்கெல்லாம் ஒரு தப்பு பண்றாங்க, இவங்களை விசாரிக்கணும். இவங்களை விசாரிக்கிறதுக்குன்னு அமைக்கப்பட்டதான் தீர்ப்பாயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து பகுதி பதினஞ்சு மனப்பாடம் பண்ணிருங்க, தேர்தலை பற்றி சொல்லக்கூடியது. ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஏ வரையும். ஓகேங்களா?
இது ஈஸி தான். ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா பகுதி பதினஞ்சு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் தேர்தல் வரும். பகுதியை மனப்பாடம் பண்ணுறது ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பகுதி பதினாறு சில வகை சில வகுப்பினர்கள் தொடர்பான சட்ட வகைமுறைகள். ஓகேங்களா? இதை பற்றி சொல்லக்கூடியது. பகுதி பதினேழு ஆட்சி மொழி. இது ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எட்டாவது அட்டவணையில் ஆட்சி மொழியை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பகுதி எதுன்னு கேட்பாங்க. பதினேழுல ஆட்சி மொழியை பற்றி சொல்லுவாங்க. பதினெட்டு நெருக்கடி நிலைகள், இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் சொல்லுவோம். நூற்றி எட்டுன்னு வரும். ஓகேங்களா? நூற்றி எட்டுனாவே அது எமர்ஜென்சின்னு தான் சொல்லுவோம். இப்போ அவசர நிலையை பற்றி சொல்லக்கூடியது நூற்றி எட்டு, அதாவது பதினெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா பிற வகைமுறைகள், மற்ற சட்டங்கள். ஓகேங்களா? இதை பற்றி சொல்லக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா பத்தொம்போதுல வரும். இருபது பார்த்துட்டிங்கன்னா அரசியலமைப்பு திருத்தம், ரொம்ப முக்கியமானது, தென்னாப்பிரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஒன்று பார்த்துட்டிங்க அப்படின்னா தற்காலிக இடைக்கால சிறப்பு அந்தஸ்துகள். அடுத்து இருபத்தி ரெண்டு அரசியலமைப்பின் தலைப்பின் தொடக்கம், அதிகார பகிர்வு, திரும்ப பெறப்பட்ட விதிகள்லாம் பற்றி பயன் படிக்கக்கூடியது இருபத்தி ரெண்டு. இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா மொதல் ஏழுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எனது பகுதி ஒன்று, ஓகேங்களா, ஒன்றியம் மற்றும் அதோட பணிகள், குடியுரிமை பகுதி ரெண்டு, அடிப்படை உரிமை பகுதி மூன்று, டிபிஎஸ்பி பகுதி நான்கு, அடிப்படை கடமை பகுதி அஞ்சு, மத்திய அரசு பகுதி ஆறு, மாநில அரசு பகுதி ஏழு. ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சாரி மத்திய அரசு அப்படிங்கிறது பகுதி அஞ்சு. ஏன்னா அடிப்படை கடமை அப்படிங்கிறது நாலு ஏழு வந்துடும். ஓகேங்களா? மத்திய அரசு பகுதி அஞ்சு, மாநில அரசு வந்து ஆறு. ஏன்னா ஏழு தான் நீக்கிருப்போமே. ஓகேங்களா? அடுத்து எட்டு. ஓகேங்களா? யூனியன் பிரதேசம் எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நெருக்கடி நிலைகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பதினெட்டு. அதுமாதிரி அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகேங்களா? தேர்தல் வந்து பதினஞ்சு, அது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இருபது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கம்பல்சரியாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். அது மாதிரி அலுவலக மொழிகளை பற்றி சொல்லக்கூடியது பதினேழு. ஓகேங்களா? ஆட்சி மொழிகள் இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது பதினேழு. இதை பொறுத்தவரை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சொன்ன ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட்டுக்குன்னு தனி வீடியோவே இருக்குது. ஓகேங்களா? அதுக்கான வீடியோ கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து அந்த வீடியோ லிங்கும் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதை பார்த்து படிச்சிங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிதல் வரணும், அதுக்காண்டி தான் கொடுத்தேன். எப்படி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஆணுச்சு அது முதல்ல தெரியணும் இல்லையா? தெரியாமல் போய் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொன்றும் எதை பற்றி சொல்லுது, இப்போ குடியுரிமைன்னா என்ன, ஒற்றை குடியுரிமைனா என்ன, இரட்டை குடியுரிமைனா என்ன, அது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுக்காண்டி தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ கொடுக்கப்பட்டது. ஸோ நீங்கள் ஷார்ட்கட் வீடியோ கண்டிப்பாக அதை பாருங்கள். இப்போ இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.